நான் உள்ள இருந்தது கூட வருத்தப்படல, ஒரு நாள் முழுக்க தண்ணி அடிக்க முடியாம போயிடுச்சேன்னு தான் வருத்தப்படுறேன். வரட்டுமா அண்ணே? கார்ல வந்தியம்மா, உன்னோட காரோட நிறம் கூட உன் மனசு போலயே வெள்ளையா இருக்குமா. நீ வந்து என்னை ஜாமீன்ல கூட்டு போறத நினைக்கக்குள்ள எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஒரு பக்கம் வருத்தமா இருக்குமா.
ஏன்னா அப்படி சொல்றீங்க?
எனக்கு தான் தலையெழுத்து சரியில்லை, உனக்கு என்னம்மா தலையெழுத்தா? நீ ஏமா அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லாம் மிதிக்கணும்?
எனக்காக தானே நீங்க இங்க வந்தீங்க, உங்களுக்காக நான் இங்க வரக்கூடாதா? எனக்காக உங்க உயிரை பத்தி கூட கவலைப்படாம கண்ணாமண்ணான்னு சண்டை போட்டீங்களே, ஏதாவது அசம்பாவிதா இருந்தா என்னென்ன இருக்கும்?
என்னம்மா ஆக போகுது? ஆஃப்டர் ஆல் இந்த உயிர் தானே போகும். இந்த உயிர் உனக்காக போகும்னா உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சோம்மா.
உண்மையிலேயே நான் தானே கொடுத்து வச்சவன். ஏன்னா என் கூட யாருமே பொறுக்கல. ஆனா உங்க ரூபத்துல ஒரு அண்ணனை நான் பாக்குறேன்னா.
என்ன தனியா போறேன்?
ஹலோ, கம்பெனிக்கு யாரும் இல்லையா? உங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் நானே எடுத்துட்டேன், போலாமா? என்ன அப்படி பாக்குறீங்க? முன்ன பின்ன தெரியாதனா பக்கத்துல வந்து உரிமையோட பேசுறேன்னு பாக்குறீங்களா? அத்தனை பேரையும் விட்டுட்டு உங்களை எப்படி தேடி பிடிச்சேன்னு பாக்குறீங்களா? அதுக்கு காரணம் நீங்க நிக்கக்கூடிய இடம் அப்படி.
அப்ப நான் வரட்டுமா?
அதுக்குள்ளே வா.
நான் வந்து மூணு மணி நேரம் ஆச்சு. எனக்கு வேற ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதான் அடிக்கடி வர போறேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, கட்டை பாரு.
கட்ட பாக்குறேங்கிறீங்க? எட்ட இருந்தா கட்டவா முடியும்?
எட்ட இருந்தா தானே கட்டையே ரசிக்க முடியும்.
ஒரு கவிதையே எழுதிடுவீங்க போல இருக்க.
இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாதாம்மா கவிதையே பிறக்குது. நான் இன்னைக்கு நரிமுகத்துல முழிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்ப நீங்க அடிக்கடி நரிமுகத்திலே முழிங்க.
நான் இங்க வந்துட்டு போறதுல உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
எப்ப வேணாலும் வரலாம். பட் ஒன் திங், நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு போன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா சமயத்துல அவர் வீட்டுல இருந்தாலும் இருப்பாரு.
ஆமா, அந்தவர் எங்கப்ப?
இப்போ போட்டோல தான் இருக்காரு.
தாலியை போட்டுட்டு தப்பு பண்ண வேணான்னு கழட்டி வச்சுட்டு மறுபடியும் மாட்டிக்கிறேன். பாவம் பண்றதுல கூட உன் பாலிசி நல்லா தான் இருக்கு.
லெப்ட்ல விஸ்கி, ரைட்ல பியர். சியர்ஸ். ஆமா, கத்த கத்தையாவா நோட்டுகளை கொடுத்தா நானும் அததுங்களை அங்கங்க அனுப்பிச்சு வச்சா ஆயிரம் ஐநூறுன்னு அதுங்க வாங்கிக்குதுங்க. கேவலம் ஐம்பது நூறு கமிஷனா எனக்கு கொடுக்குதுங்க அல்பீங்க. ஆமா, நீ சொல்றத பார்த்தா அவகிட்ட நிறைய கறக்கலாம் போல இருக்க. பேசாம அவளையே பர்மனண்டா செட்டப் பண்ணிட.
டே கழுத, அது வெண்ணடா, உருக்கனாதான்டா நெய்யாகும். நான் தான் என் கையிலேயே நெய் வச்சிருக்கேன்.
கையில நெய்யா? நீட்டு காட்டு. ஆமா, அதான் குழ குழன்னு இருக்கு.
காமெடி பண்ணாதடா கழுத. நான் நெய்யின்னு சொன்னது என் பாட்டில படுறாளே கீதா, அவளை சொன்னேன்டா.
கீதாவா? காரு, பங்களோ, எஸ்டேட், ஃபேக்டரி எக்கச்சக்கம். அவ பெரும் புள்ளியாச்சே.
அதனால தாண்டா அவளுக்கு வச்சிருக்க நான் புள்ளி.
தேருமா தேருமா என்ன தேத்தி விடுவோம். கூடிய சீக்கிரம் உன் வழிக்கு அவளை கொண்டாந்துரு.
ஓகே ஓகே, கொண்டாந்துருவோம்.
சீக்கிரம்பா, அப்பதான் இங்க ஒரு பாரே செட்டப் பண்ண முடியும். ஊத்திக்கிட்டமா?
ஊத்திக்காத, கொட்டிக்கோ. என்னடா கலக்கிற?
எந்த மருந்தா இருந்தாலும் கலக்கித்தான் குடிக்கணும்னு டாக்டரே சொல்லியிருக்காரு.
ஹலோ,
ஹலோ, என்ன என்ன ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகலையா?
இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
என்ன ரெண்டு ஐஸ்கிரீமும் நீங்களே சாப்பிட போறீங்களா?
நானா வாங்கக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வருவாங்கன்னு நினைச்சேன். நினைச்ச மாதிரி நீங்களே வந்துட்டீங்க. I like that this.
Sorry, நான் எப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடுறது இல்ல. ஏன்னா குரல் கட்டிக்கும் இல்ல.
கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஐஸ்கிரீம் சொன்னேன்.
சரி, ஏன் வேஸ்ட் பண்ணணும்? வேற யாருக்காவது கொடுத்துடலாம் இல்ல.
உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சத மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என் மனசு ஒத்துக்காது. It's okay, இப்படி இருக்கட்டும்.
சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்க. Okay, will meet inside.
Oh oh, hi,
Hello, fine.
how are you? You like to have an ice cream? What do you have?
Sorry, நான் எப்போ ஐஸ்கிரீம்.
ஆ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. Have it, have it.
Sir, உங்களுக்கு போன் வந்திருக்கு.
போனா? Excuse me.
ஆச்சரியமா இருக்கே, ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கட்டிக்க வேண்டாம்னு நினைச்சீங்க போல இருக்கு. இப்ப கட்டிக்கிட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? உங்க குரலை சொன்னேன். நீங்க சாப்பிடுங்க. I don't want to disturb you. Will meet inside. Okay.
I am so sorry.
It's all right.
ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனா?
இல்ல,
டெலிஃபோன்ல டைம் ஆயிடுச்சு.
நான் இது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பழக்கமே இல்லை.
ஆஹா,
உங்களுக்காக என் பழக்கத்தை மாத்திக்கிட்டேன்.
oh I am lucky.
நீங்க கூட உங்க பழக்கத்தை எனக்காக மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன்.
Why not? What is it?
அதாவது நீங்க ட்ரம் அடிக்கிறது எனக்கு பிடிக்கும், ஆனா தம் அடிக்கிறது எனக்கு பிடிக்கல.
உனக்கு ஒண்ணு பிடிக்கலன்னா நான் தொடவா போறேன்? உனக்காக நான் எதையும் தியாகம் செய்ய தயாரா. அப்படி என்னடா இது இருக்கிறதுல?
விளையாடுறியா? உனக்கு வந்த லெட்டர் தான், மொட்டை கடுதாசு படிக்கிறேன். அடே மோளம் தட்டுறவனே, இனிமே என் பொண்டாட்டிய வந்து நீ பாத்தீன்னா நடக்கிறதே வேற. இருபத்தி நாலு மணி நேரத்துல உன் தலைய திருகிடுவேன். உன் தலைய மட்டும் இல்லடா, உன் கூட இருக்கிறானே பம்பத்தலைய, என்னத்தான் அவன் தலையும் சேர்த்து திருகிடுவேன். ஜாக்கிரதை. எப்படி மிரட்டு இருக்கிறான் பாத்தியா?
யாருடா அவன் பொட்ட பையன் மொட்டை கடதா செய்திருக்கான்?
கண்ணா தில்கடி, நமக்கு நேரம் நல்லா இல்ல, எதுக்கு இந்த அனாவசிய வம்பெல்லாம்? அவளை பாக்குறத நிறுத்துறேன்.
நான் போய் பார்க்க வேணாம்னு நினைச்சா கூட என்னால பார்க்காம இருக்க முடியாதுடா.
ஏன் அந்த அளவுக்கு நெஞ்சத்தை கிள்ளிட்டால தலைய கிள்ளிட போறான்டா, ஜாக்கிரத.
நீ வேற பயமுறுத்தாதடா. நான் இந்த லெட்டரை வச்சுட்டு என்ன பண்றேன்னு தெரியாம குழம்பி போயிருக்கேன்.
ஏன் குழம்புற? சுத்தமா அவளை பாக்குறத விட்டுடு.
எப்படிடா பார்க்காம இருக்க முடியும்? இந்த லெட்டர் எழுதுன கையெழுத்து போடல, பிரம்ம ட்ரெஸ் எழுதல, நான் எவன் பொண்டாட்டின்றா கண்டேன்? ஒன்னா ரெண்டா எவன் பொண்டாட்டியோ லிஸ்ட் இருக்காட.
சம ஜோக் அடிச்சடா. இந்த ஒரு தம்மடி.
டே கழுத, இனிமே சிகரெட்டை கூட சீக்கிரட்டா தோண்டா குடிக்கணும்.
ஏன் இது திருட்டு பாக்கெட்டா
அது இல்லடா, கீதாவோட காதலுக்கு கீ தான் நல்ல
தந்துட்டேல்ல?
அதான்டா அவ முன்னாடி சிகரெட்டை கூட குடிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நடிக்கிறதுக்கு நமக்கு சொல்லியா தரணும், அடிச்சு விடு.
நீ நாளைக்கு ஒரு செட்டப் பண்ற, கீதா அப்படியே சும்மா தலை சுத்தி கீழே வந்துற மாதிரி.
செட்டப் தானே, சொல்லியா தரணும். ஒரு கெட்டப்போட செஞ்சு முடிக்கிறேன். என்னன்னு மாத்திரம் என் காதுல போடு. எக்கச்சக்கமா சுத்து தேருமில்ல அவளுக்கு.
நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் வந்ததே இல்லை. ஏதோ நீங்க சொன்னீங்கிறதுக்காக வந்தேன்.
இந்த மாதிரி ஹோட்டல்லாம் உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் முதல் தடவை. இதுதான் restaurant. What is wrong in it? நான் ஏன் உன்னை இங்க வர சொன்னேன்னா, you know something, இப்பெல்லாம் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. அப்படி பார்க்காட்டியும் அடிக்கடி பேசணும்னு என் மனசு எப்படி அடிச்சுக்க தெரியுமா? இப்படி பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டா கடைசியில ஆத்து என்னத்துக்கு ஆகுமோ? நீ சிரிக்கிறது கூட ஃபென்டாஸ்டிக். யாராவது கவிஞன் பார்த்தான்னா அவனுக்கு கவிதை எழுதி முடிக்கவே முடியாது.
முன்னெல்லாம் எனக்கு எப்பாவது தான் கனவு வரும்.
ம்
என்ன கனவு கண்டேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டேன்.
ம்
இப்பெல்லாம் அடிக்கடி கனவு வருது. என்ன கனவு கண்டேன்னு நான் ரொம்ப ரொம்ப நினைச்சு பார்க்கிறேன்.
அப்படி என்ன கனவு? சொல்லக்கூடாது ஜோக்காட்டம், சொல்லக்கூடாது கனவா?
Hi, hello Siva, how are you man?
டேய் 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 எப்படா வந்த?
Long time no see. இன்னைக்கு மார்னிங் தான் வந்தேன். தாய்லாந்துல இருந்து சுவிட்சர்லாந்து, சுவிட்சர்லாந்துல இருந்து அயர்லாந்து, அயர்லாந்துல இருந்து ஸ்காட்லாந்து, ஸ்காட்லாந்துல இருந்து நேரா மதர்லாந்து, ஸ்ட்ரைட்டா இங்க தான் வரேன்.
நேரா பிளைட்ல இங்க தான் வந்து இறங்கியா?
நோ நோ, ஏர்போர்ட்ல இருந்து டாக்ஸில வந்தேன். சிவா, உனக்கு ரொம்ப பிடிக்குமே ஃபைவ் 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 சிகரெட். இந்தா அல்ல, அப்படியா இல்ல?
சாரிடா ஜான்சன், இப்பெல்லாம் நான் சிகரெட் வைக்கிறதை விட்டுட்டேன்.
Is it? How about you miss? Oh, Indian woman, no smoking. It's all right. நீ வழக்கமா குடிப்பியே ஸ்காட்ச் விஸ்கி, ஒரு டசன் தள்ளிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு சாயந்தரம் பெரிய பார்ட்டி கொடுக்க போறேன், நீ கண்டிப்பா வரணும். தூள் கிளப்பிடுவான்.
நோ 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 நோ, நான் தம்மே அடிக்கிறது இல்ல. எங்கடா தண்ணி அடிக்க போறேன்? Leave me alone, go and enjoy yourself.
What nonsense! No smoking, no drinking. ஏன் யாரையாவது லவ் பண்றியா? சிவா, லவ் பண்ணாலே ஒரு பெரிய ஆபத்து. அதை தொடாதே இதை தொடாதேன்னு ஆயிரம் கண்டிஷன்ஸ் போடுவாங்க. அப்ப நான் வரட்டுமா? Bye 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 sister. With கண்ணாடி அண்ட் வித்தவுட் கண்ணாடி பாப்பா நல்லாவே இருக்கிறா. சிஸ்டர், நீங்க தான் இவனை திருத்திட்டீங்க நினைக்கிறேன். ஓவரா திருத்திடாதீங்க, பய பண்டாரம் ஆயிட போறான். அப்ப நான் மட்டுமா? Bye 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 sister, bye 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 bye. Driver, double scotch, make it very strong. அப்ப நான் மட்டுமா? Bye bye sister.
Johnson சொன்ன மாதிரி நான் தண்ணி அடிக்கிறது இல்ல, தம் அடிக்கிறது இல்ல, எல்லாத்தையும் தியாகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒருவேளை நான் யாரையாவது லவ் பண்றனோ? அப்கோர்ஸ் என்ன அறியாமலே நான் லவ் பண்றேன். நான் லவ் பண்ணி ஒருவேளை அவங்க லவ் பண்ணாம போயிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தகுதி வேணும் இல்லையா?
உங்களுக்கு ஏன் தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அது இல்ல கீதா, ரொம்ப பிராங்கா பேசணும்னா உன்னோட அழகுக்கும் அந்தஸ்துக்கும் நான் ஏணி வச்சா கூட எட்ட மாட்டேன்.
எட்டாதங்கிறீங்களா? ம்.